வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சில்க் காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது ஃபுல்லாவே மகேஸ்வரி சில்க் காட்டன் saree. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. இது கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸோடயே வந்துரும். இந்த saree உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த saree வந்து மெயின்டெனன்ஸ் வந்து நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்கு. ஆனா டிசைன் மாறவே மாறாது. ஒரே டிசைன் தான். பார்டர், பல்லு, அந்த புட்டாஸ் எல்லாம் ஒரே டிசைன்ல தான் இருக்கும். அது மாறவே மாறாது, எந்த சாரிக்கும் மாறாது. இதுல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸும் பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இந்த saree ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ஒரு சில்க் காட்டன் அப்படிங்கிறதுனால லைட்டான ஒரு சைனிங் இருக்கும். அதனால நீங்க ஏதோ ஒரு கோயிலுக்கோ இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கோ, சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போகலாம். இல்ல நீங்க இப்ப ஆபீஸ் போறீங்க, ஆபீஸுக்கு வந்து ரெகுலர் யூஸ் பண்ணனாலும் இந்த சாரியை யூஸ் பண்ணிக்கலாம். இது வெயிட்டே இருக்காது அப்படிங்கிறதுனால ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அது போக இது வந்து நமக்கு சில்க் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு காட்டன் மிக்ஸா இருக்கிறதுனால ரொம்ப ஒன்றும் ஹெவியா தெரியாது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோவையும் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாக்குறீங்க, அதுக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் வருது, அது என்ன கலெக்ஷன்லாம் இருக்கு, அதோட ரேட்டு என்ன, மெட்டீரியல் என்ன, டிசைன் என்ன, இதெல்லாம் நீங்க நம்ம கிட்ட பார்த்துட்டு மத்தவங்க கிட்டயும் நம்ம கிட்டயும் கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு எங்க கம்மியா இருக்குதோ அங்க நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். அதனால நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி நல்லா அகலமாவே இருக்கும். கொஞ்சம் உயரமா இருக்கிறவங்க கூட தாராளமா கட்டிக்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. கொஞ்சம் உயரமா இருந்தாங்கன்னா சாரியோட லென்த் ஹைட் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சாரி அந்த மாதிரி இருக்காது. இது ஓரளவுக்கு நல்ல ஹைட்டாவே இருக்கிறவங்களுக்கும் செட் ஆகக்கூடிய சாரி தான் இது. வயசானவங்களுக்குலாம் நீங்க இந்த சாரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமா ஆசையா சந்தோஷமா கட்டிப்பாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ஃப்ரீயா எந்த டிசைனும் இருக்காது, ஃப்ரீயா பிளெயினா இருக்கும். அது மட்டும் கிடையாது, பல்லு கொடுத்துருக்காங்க, பார்டர் இருக்கு. அதனால அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.